Hi friends, welcome to அறுவடை குடில். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சூப்பரான சுவையான பச்சைப்பயிறு கடையல் எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் 200 கிராம் அளவு பச்சைப்பயிறு போட்டு பொன்னிறமாக வறுத்துருங்க. பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வறுத்துடணும். வறுத்த பச்சைப்பயிறு வந்து நல்லா ஆற விட்டுறணும். ஆற விட்டு 4-5 டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி, நான் வந்து இன்றைக்கி 2 ஸ்பூன் அளவு வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இன்னும் தேங்காய் ஊற்றினா இன்னும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது கூட வந்து 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் ஜீரகம், 2 சிறிய தக்காளி பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருங்க. இது கூட வந்து 10-15 பூண்டு பல் உரித்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 4-3 நசுக்கி சேர்க்கணும். அப்படின்னா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நசுக்கி சேர்த்துடணும். இது கூட வந்து நான் சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். சாம்பார் தூள் சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். 1.5 ஸ்பூன் அளவு சாம்பார் தூள். காரம் கூடுதலாக வேணால் கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கி விட்டு மூடி போட்டு 4-5 விசில் வர அளவுக்கு விட்டுருங்க. விசில் அடங்கினதையும் இது கூட வந்து நான் 2.5 ஸ்பூன் கல்லுப்பு சேர்க்குறேன். கல்லுப்பு சேர்த்து நல்லா கடைஞ்சிருங்க. ரொம்ப மைய கடையக்கூடாது, அரைப்பதம் இருக்கிற மாதிரி கடையணும். ரொம்ப கடைஞ்சால் வலுவலுன்னு இருக்கும். நான் 2 சின்ன பெரிய வெங்காயம் நல்லா நறுக்கி வச்சுருக்கேன். நல்லெண்ணெய், கடுகு, 2 நறுக்கின பெரிய வெங்காயம். நீங்கள் வேணுன்னா கூட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். கருவேப்பில்லை, ஒரு வரமிளகாய் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கி இந்த வதங்கினதை வந்து நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிறோம்ல, அது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இது கூட வந்து ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை சேர்த்துக்குங்க. நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். தேவைப்பட்டால் நீங்கள் தண்ணியும் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம், சுடு தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கங்க. சூப்பரான சுவையான பச்சைப்பயிறு கடையல் ரெடி ஆகிருச்சு. வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.